நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு வந்து ரெண்டாம் மீத்துன்னு தான் மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உடசலாக இருந்தாலும் நல்ல கரவைத்திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி கடைப்பல் முளைப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஜெர்சி டைப்னு தான் சொல்லியிருக்காங்க. பல் வந்து கடைப்பல் முளைப்புன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ரெண்டாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 2 ஒரு நாளில் போட்டுரும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இந்த மாடு போன ஈத்திலே 17 லிட்டர் வரையும் கறவை கொடுத்த மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நோட்டு எடுத்து காட்டுறாங்க. அந்த அளவுக்கு கேரண்டி தர்றாங்க இந்த மாடு. இந்த ஈத்திலையும் அதே கறவை எடுக்கலாம், எதிர்பார்க்கலாம். உங்கள் பாவனை மாற சரியாக இருந்துச்சுன்னா கறவை சொன்ன கறவையோட 2-3 லிட்டர் சேர்த்து கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி ஆக மொத்தம் நல்ல ஒரு கறவைத்திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூருங்கிற பகுதியில் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். தண்ணி தவெல்லாம் இந்த மாதிரி நல்லா அழுத்தி முழுந்தி குடிக்கும். நல்ல தண்ணி தவெல்லாம் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. காம்பெல்லாம் நல்லா பூ காம்பு, கறக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. இதனோட விற்பனை விலை 64,000 சொல்லியிருக்காங்க. 64,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க.